உங்கள் உடல் எவற்றால் ஆனது என்று கேட்டால் உங்கள் பதில் என்ன? கைகள், கால்கள், தலை மற்றும் உடல் என்பன இணைந்து தான் உடல் என்று நீங்கள் பதில் கூறலாம். அல்லது உங்கள் உயிரியல் அறிவை பயன்படுத்தி உடல் கலங்களால் ஆனது என்று நீங்கள் சொல்லலாம். இரண்டு விடைகளும் சரிதான். உண்மையிலேயே விலங்கு உடல்கள் எவ்வாறு தான் கட்டமைக்கப்பட்டுள்ளன? சாதாரணமாக சுமார் இருநூற்று பத்து வேறுபட்ட கல வகைகளால் மனித உடலானது கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. அவற்றில் குறித்த தொழிலொன்றை செய்கின்ற பொது உற்பத்தி தோற்றுவாயை உடைய கலன்களின் கூட்டம் இழையம் என அழைக்கப்படுகின்றது. பல இழையங்கள் இணைந்து அங்கங்கள் உருவாகின்றன. பல அங்கங்கள் இணைந்து தொகுதியை தோற்றுவிக்கின்றன. இறுதியாக எல்லா தொகுதிகளும் இணைந்து உடலை உருவாக்குகின்றன. இந்த பாடத்தில் உடலை கட்டியெழுப்புவதற்கும் பல தொழில்களை செய்வதற்கும் இசைவாக்கமடைந்த சில இழையங்களை பற்றி படிக்க இருக்கின்றோம்.
விலங்கு இழைய பாடத்துக்கு உங்களை அன்புடன் அழைத்து செல்கின்றோம். வழமை போல நிக்கும் நம்மோடு இணைந்து கொள்வார். வணக்கம் நிக், நலமா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடத்தில் நாம் எதை பற்றி கற்க இருக்கிறோம்?
இந்த பாடத்தில் நாம் விலங்கு உடலிலுள்ள மேலணி இழையம், தொடுப்பிழையம், தசை இழையம், நரம்பிழையம் என்பன பற்றி கற்க இருக்கின்றோம். முதலில் நாம் உடலின் அக புற மேற்பரப்புகளிலும் படலிடப்பட்டுள்ள மேலணி எனப்படுகின்ற இழையம் பற்றி பார்க்கலாம்.
இதன்போது குறிப்பிட்ட இழையங்களின் இயல்புகள் மற்றும் அவற்றின் தொழிற்பாடுகள் பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அங்கங்களையும் இழையங்களையும் இணைப்பதில் இன்றியமையாத தொடுப்பிழையம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அங்கு நீங்கள் அவற்றின் அமைவிடம், இயல்புகள், தொழிற்பாடுகள் பற்றி படிக்கலாம். அதுபோலவே குருதி எனப்படுகின்ற விசேட தொடுப்பிழையம் பற்றியும் நாம் கற்போம். அடுத்து மளமளப்பான தசை, வன்கூட்டு தசை, இதய தசை ஆகிய தசை இழையங்கள் பற்றியும் படிப்போம்.
இறுதியாக கணத்தாக்க கடத்துகைக்கு அவசியமான நரம்பிழையம் பற்றி நாம் கற்போம்.
பாடத்துடன் தொடர்பான வேறு பல செயற்பாடுகளிலும் நீங்கள் ஈடுபட முடியும். என்ன நிக், பாடத்தை தொடங்குவோமா?
மனித உடலில் காணப்படும் முக்கிய இழைய வகைகள் நான்கில் ஒன்றாக மேலணி இழையம் கருதப்படும். இது மனிதன் உள்ளிட்ட எல்லா முள்ளந்தண்டுகளினதும் அக மற்றும் புற மேற்பரப்புகளை படலிடும் இழையமாகும். மனித உடலில் எல்லா சுரப்பிகளும் மேலணி இழையத்தாலேயே படலிடப்பட்டுள்ளன.
இந்த உருவானது மேலணி இழையத்தை காண்பிக்கின்றது. கலப்படையின் கீழே உள்ள மெல்லிய படையானது அடித்தள மென்சவ்வு எனப்படும்.
இம்மென்சவ்வு மேலணி இழையத்தின் ஒரு தனித்துவமான இயல்பு ஆகும்.
மேலணி இழைய கலங்கள் அடித்தள மென்சவ்வு மீது நெருக்கமாக அடுக்கப்பட்டுள்ளன. மேலணி இழையத்துக்கு குருதி வழங்கல் இல்லை என்பதால் இவை அடித்தள மென்சவ்வால் போசணையூட்டப்படுகின்றன. மனித உடலில் வேறுபட்ட வடிவங்களை கொண்ட பல வகையான மேலணி கலங்கள் உள்ளன. மேலணி இழையத்தில் ஒன்று அல்லது பல படைகளாக அமைந்த கலங்கள் காணப்படலாம். இதன் மூலம் வேறுபட்ட மேலணி இழையங்களை தெளிவாக இனங்காண முடியும். மேலணி இழையங்கள் பல தொழில்களுக்கு இசைவாக்கம் அடைந்த நிலையில் மனித உடலின் வேறுபட்ட பகுதிகளில் அமைந்துள்ளன. மூக்கினால் நுகர்தல், சுவாச பாதையின் சீதச் சுரப்பி, நுரையீரல் சிற்றறைகளில் ஆக்சிசன் மற்றும் கார்பனீரோக்சைடு பரவல், சிறுநீரகத்தில் குருதி வடிகட்டல், சிறுகுடலில் போசனை கூறுகள் அகத்துறிஞ்சல் முதலியவற்றை சில உதாரணங்களாக குறிப்பிடலாம். மேலுள்ள ஒவ்வொரு இடத்திலும் மேலணி இழையங்கள் வேறுபட்டவை என்பதை நீங்கள் அவதானித்திருக்கலாம்.
அடுத்து மனித உடலில் இன்னொரு அத்துடன் உணவு பற்றி நாம் பார்க்கலாம்.
முக்கியமான இழையமான தொடுப்பிழையம் கால்வாயின் சுவரை ஒரு உள்ளக உடல் மேற்பரப்பாக கருதலாம். நாம் உண்ணும் உணவுடன் நுண்ணங்கிகளும் உள்நுழைகின்றன. உணவு கால்வாயின் மேலணி இழையமானது நுண்ணங்கிகளின் நுழைவை தடுத்து உணவிலுள்ள போசனை கூறுகளை அகத்துறிஞ்சுகின்றது. அது தவிர மனித தோலும் மேலணி இழையத்தால் ஆக்கப்பட்டுள்ளது. அதுவும் நுண்ணங்கிகளின் நுழைவை தடுப்பதுடன் உள்ளக இழையத்தை அமுக்கம் மற்றும் உராய்விலிருந்து பாதுகாக்கின்றது. அடுத்து மனித உடலில் இன்னொரு முக்கியமான இழையமான தொடுப்பிழையம் பற்றி நாம் பார்க்கலாம். இழையங்களையும் அங்கங்களையும் இணைப்பது தொடுப்பிழையமாகும். தொடுப்பிழையங்கள் உடலின் வேறுபட்ட இடங்களில் வெவ்வேறு விதங்களில் அமைந்துள்ளன. தொடுப்பிழையத்திற்கு மிகச்சிறந்த உதாரணங்களாக குருதி இழையம், என்பு இழையம், கசி இழையம் என்பனவற்றை கூறலாம்.
தொடுப்பிழையங்களின் முக்கிய இயல்பாக தாயமொன்றினுள் அமிழ்ந்துள்ள கலங்களும் நார்களும் காணப்படுவதை குறிப்பிட்டு கூறலாம். தாயமானது பெரும்பாலும் இழையத்தின் கலங்களாலேயே சுரக்கப்படும். தாயத்தில் அதிகளவு குருதி வளங்களும் நரம்பு பின்னல்களும் காணப்படும். இதனால் இழையங்களுக்கும் அங்கங்களுக்கும் இடையே சிறப்பான இணைப்பை வழங்க முடிகின்றது.
மேலும் வன்கூடுகளும் கசி இழையங்களும் உடலுக்கு வடிவத்தையும் வலுவையும் தருகின்றன.
குருதியானது விசேட தொடுப்பிழையமாக இனக்காணப்படுகின்றது. பொதுவாக தொடுப்பிழையத்தின் தாயம் அதன் கலங்களாலேயே சுரக்கப்படுகின்றது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் குருதி இழையங்களில் உள்ள தாயம் கலங்களால் சுரக்கப்படுவதில்லை. குருதியில் தாயமானது திரவ விடயமாக காணப்படுவது அதன் சிறப்பியல்புகளில் ஒன்று ஆகும். இத்தகைய இயல்புகளால் குருதியானது ஏனைய தொடுப்பிழையங்களிலிருந்து வேறுபடுகின்றது.
குருதி இழையத்தில் செங்குளிய கலங்களும் வெங்குளிய கலங்களும் காணப்படுகின்றன.
இந்த கலங்களும் குருதிச் சிறுதட்டுக்களும் குருதியில் அமிழ்ந்தும் மிதந்தும் தோற்றமளிக்கும்.
குருதி உறைதல் நடக்கும் போது மட்டும் குருதியில் நார்கள் தோன்றுகின்றன. குருதியின் முக்கியமான தொழில் உடல் முழுவதும் பதார்த்தங்களை கொண்டு செல்வதாகும். ஆக்சிஜன், கார்பனீரொட்சைட்டு, போசனை பொருட்கள், கழிவுப் பொருட்கள், ஓமோன்கள் என்பன இவ்வாறு குருதியினால் கடத்தப்படுகின்றன. மேலும் வெளிச்சூழலிலிருந்து பாக்டீரியா, வைரஸ் முதலிய கிருமிகள் உடலில் நுழைவதிலிருந்து குருதி நமக்கு பாதுகாப்பை தருகின்றது. தின்குழிய செயல் மூலமும் பிற பொருள் எதிரிகளை தோற்றுவிப்பதன் மூலமும் வெண்குழியங்கள் அவற்றை அளிக்கின்றன.
மேலும் உடலின் இழையங்கள் மற்றும் அங்கங்களுக்கிடையே இணைப்பை பேணுதல், ஒரு சீர்திட நிலை பேணல் முதலிய தொழிற்பாடுகளுக்கு குருதி இன்றியமையாதது ஆகும். இப்போது மேலணி இழையம் மற்றும் தொடுப்பிழையத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அறிவை மீட்டல் செய்வதற்கான ஒரு சிறு பயிற்சி. அடுத்ததாக உடலை கட்டியெழுப்புவதிலும் உயிரினங்கள் இடம்பெறுவதற்கும் உயிர் வாழ்வதற்கும் மிக அத்தியாவசியமான தசை இழையம் பற்றி நாம் பார்க்கலாம்.
தசை நார்கள் எனப்படும் தசை களங்கள் இணைந்து தசை இழையங்கள் உருவாகின்றன. இந்த தசை நார்கள் சுருங்கவும் தளரவும் கூடியவை. தசை இழையங்கள் ஆக்சிஜன் மற்றும் போசனை பொருட்களை மிக விரைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அவை சிறந்த குருதி விநியோகமும் நரம்பு வலைகளும் கொண்டவையாக காணப்படுகின்றன. இப்போது நாம் பாலூட்டிகளின் உடலில் காணப்படும் தசை இழையத்தின் மூன்று பிரிவுகளையும் பற்றி கற்கலாம். மளமளப்பான தசை, வன்கூட்டு தசை மற்றும் இதய தசை ஆகிய மூன்றும் தசை இழையத்தின் மூன்று வகைகளாகும்.
இச்சையின்றி இயங்குகின்ற அங்கங்களில் மளமளப்பான தசை இழையம் காணப்படுகின்றது. மளமளப்பான தசை களங்களின் காரணமாகவே இந்த அங்கங்கள் மீளும் தன்மையை கொண்டிருக்கும். மளமளப்பான தசை இழையம் உணவு கால்வாய் சுவர், குருதி கலன்கள், சிறுநீர்ப்பை, கருப்பை முதலானவற்றின் சுவர் போன்ற இடங்களில் பிரதானமாக காணப்படுகின்றது. மளமளப்பான தசை இழையத்தை உருவாக்கும் மளமளப்பான தசைக்களங்களை பற்றி இனி நாம் படிக்கலாம்.
மளமளப்பான தசைக்களங்கள் கதிருரு வடிவம் கொண்டவை என்பதால் சாதாரண கலங்களிலிருந்து வேறுபடுகின்றன. அவற்றின் மையத்தில் ஒரு கரு காணப்படும். மளமளப்பான தசை இழையத்தில் குறுக்கு வரிகள் இருப்பதில்லை. அவை கிளைகள் அற்றவை. ஒன்றிலிருந்து ஒன்று பிரிந்து தனித்தனியாக காணப்படும். மளமளப்பான தசைக்களங்கள் இணைந்து மளமளப்பான தசை இழையத்தை உருவாக்குகின்றன.
இக்கலங்கள் விரைவில் களைப்படையாது, சந்தத்துக்கேற்ப சுருங்கவும் தளரவும் கூடியவை.
இவ்வாறு இச்சையின்றிய முறையில் சந்தத்துக்கேற்ப இயங்கும் திறன் உள்ளதால் இவ்விழையம் உணவு கால்வாய் தொகுதியினூடாக உணவை கடத்துவதிலும் சுற்றோட்ட தொகுதியினூடாக குருதியை கடத்துவதிலும் உதவுகின்றது.
தசை இழையங்களில் நாம் நன்கறிந்த இழையமாக வன்கூட்டு தசையை கூறலாம். வன்கூட்டு தசை இழையமானது முள்ளந்தண்டு விலங்குகளின் அசைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் உதவுகின்றது என்பதை நாம் முன்பே அறிந்திருக்கின்றோம். வன்கூட்டு தசை இழையத்தை ஆக்கும் கலங்கள் வன்கூட்டு தசை கலங்கள் ஆகும். இவை நீண்ட உருளை வடிவானவை. வன்கூட்டு தசையும் மளமளப்பான தசையைப் போல கிளைகள் அற்றவை. ஆனால் இவற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட கருக்கள் இருக்கும். இதனால் இவற்றில் பல்கரு களங்கள் எனப்படுகின்றன. கருவானது வன்கூட்டு தசை களத்தில் விளிம்புக்கு தள்ளப்பட்டிருக்கும். இக்களங்கள் அதிகளவில் இழைமணிகளை கொண்டவை. இக்களங்களில் குறுக்கு வரிகள் காணப்படும். இந்த குறுக்கு வரிகள் வன்கூட்டு தசையிலும் இதய தசையிலுமே காணப்படுகின்றன. வன்கூட்டு தசையை இச்சையுடன் கட்டுப்படுத்த முடியும் எனினும் அவை அதிகளவில் பயன்படுத்தப்படும் போது விரைவில் களைப்படையும். மளமளப்பான தசையோ இதய தசையோ இவை போல விரைவில் களைப்படைவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வன்கூட்டு தசையானது இருத்தலை தசை, முத்தலை தசை, கால் தசை முதலானவற்றில் காணப்படுகின்றது. அவற்றை நீங்கள் இலகுவாக இனங்காணலாம். மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இதயம் பம்பி போல செயற்பட்டு உடல் முழுவதும் குருதியை கொண்டு செல்ல உதவுகின்றது. அது இதய தசை கலங்களால் ஆனது. இதய தசை கலங்கள் இதயத்தில் மட்டுமே காணப்படும். இதயமானது இதய தசைகள் கொண்டு ஆக்கப்பெற்றுள்ளது. வன்கூட்டு தசை போல இதய தசையிலும் குறுக்கு வரிகள் உண்டு. ஆனால் வன்கூட்டு தசைகள் போல அல்ல. இவற்றில் களம் தனிக்கருவை கொண்டது. இக்களங்கள் கிளை கொண்டவை என்பது இவற்றின் சிறப்பியல்பு ஆகும். இதய தசை களங்களில் மட்டும் சிறப்பம்சமாக காணப்படும் இடைபுகுந்த தட்டுக்கள் அவற்றை ஏனைய தசை களங்களிலிருந்து வேறுபடுத்துகின்றது. இத்தட்டுக்கள் களங்களை ஒன்றோடொன்று இணைக்க அவசியமாகும். இதய தசை கலங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு தனி அலகாக இயங்கும் வல்லமை கொண்டவை. இவை பிறப்பு முதல் இறப்பு வரை இச்சையின்றிய முறையில் சந்தத்துக்கேற்ப தொழிற்படுகின்றன. இதன்போது இவை களைப்படைவதில்லை என்பது இவற்றின் சிறப்பு. சரி, நாம் பார்த்த குறுக்கு வரி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? வன்கூட்டு தசைகளும் இதய தசைகளும் அக்டின், மயோசின் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டு வகையான புரதங்களால் ஆனவை. அக்டின் நார்கள் மயோசின் நார்களை விட அடர்த்தி குறைந்தவை. இதனால் அக்டின் காணப்படும் பகுதிகளில் மெல்லிய நிறத்திலும் மயோசின் காணப்படும் நார்கள் கடும் நிறத்திலும் தென்படும். இவற்றில் கடும் நிறத்திலுள்ள பகுதிகளே குறுக்கு வரிகள் என்று அழைக்கப்படுகின்றன.
முள் குற்றும் போது உடனே உங்கள் கையை இழுத்து கொண்ட சந்தர்ப்பம் நினைவில் இருக்கின்றதா? அது உங்கள் கையில் உள்ள நரம்புகளால் நடத்தப்பட்ட செயற்பாடு ஆகும். மனிதனுட்பட ஏனைய பாலூட்டிகளின் உடம்பில் காணப்படும் உடல் கனத்தாக்கத்துடன் தொடர்புடைய நரம்பு இழையம் பற்றி படிக்கப் போகின்றோம். மனித உடலின் நரம்பு தொகுதியானது நரம்பு கலங்கள் எனப்படும் கலங்களால் ஆனது. நரம்பு களம் இரு பகுதிகளை கொண்டது. அவை களவுடல் மற்றும் நரம்பு முளை என்பன ஆகும். கரு, இழைமணி, கொல்கி உடல்கள், அகக்களவுறு சிறுவலை முதலான புன்னங்கங்கள் களவுடலில் காணப்படும். களவுடலிலிருந்து ஆரம்பிக்கும் நீண்ட வெளிக்காவும் நரம்பு முளை ஒன்றையும் பல சிறு உட்தாவும் நரம்பு முளைகளையும் நரம்பு கலன்களில் காணலாம். குறிப்பிட்ட முளைகளில் நீளமானதும் வெளிக்காவு நரம்பு முளை எனப்படும். வெளிக்காவு நரம்பு முளையானது களவுடலிலிருந்து கனத்தாக்கத்தை வெளியே கடத்த உதவும். முள்ளந்தண்டு விலங்குகளின் வெளிக்காவு முளையானது வெண்ணிற மயலின் கவசத்தால் சுற்றப்பட்டிருக்கும். மயலின் கவசம் தொடர்ச்சியாக காணப்படாது. மயலின் கவசம் இல்லாத இடங்கள் இரன்வியரின் கணு எனப்படுகின்றது. மயலின் கவசமானது கணத்தாக்க கடத்தலின் வேகத்தை கூட்டுகின்றது. களவுடலிலிருந்து உருவாகும் சிறு கிளைகள் உட்காவு நரம்பு முளை எனப்படும். இவை கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் முதலான புலன் அங்கங்களிலிருந்து தூண்டலை பெற்று அவற்றை கள உடலுக்கு கனத்தாக்கமாக கடத்தும். நரம்பு இழையத்தில் உடல் முழுவதும் கனத்தாக்கத்தை கடத்துவதற்காக இசைவடைந்த மூன்று வகையான நரம்பு களங்கள் காணப்படுகின்றன. அவை புலன் நரம்பு களம், இயக்க நரம்பு களம், இடைத்தூது நரம்பு களம் என்பவையாகும். புலன் நரம்பு களமானது புலனங்கங்களிலிருந்து மைய நரம்பு தொகுதிக்கு கனத்தாக்கத்தை கடத்துகின்றது. இயக்க நரம்பானது மைய நரம்பு தொகுதியிலிருந்து விளைவு காட்டிய அங்கங்களுக்கு கனத்தாக்கத்தை கொண்டு செல்கின்றது. இடைத்தூது நரம்பு களம் புலன் நரம்பு களத்தை இயக்க நரம்பு களத்துடன் இணைக்கும். நரம்பு இழையத்தில் உடல் முழுவதும் கனத்தாக்கத்தை கடத்துவதற்காக இசைவடைந்த மூன்று வகையான நரம்பு களங்கள் காணப்படுகின்றன. அவை புலன் நரம்பு களம், இயக்க நரம்பு களம், இடைத்தூது நரம்பு களம் என்பவையாகும். புலன் நரம்பு களமானது கனத்தாக்கத்தை கடத்துகின்றது. இயக்க நரம்பானது மைய நரம்பு தொகுதியிலிருந்து விளைவு காட்டிய அங்க அறிந்து கொண்டோம்.